Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான பொருளை வச்சு செம்மையான ஒரு ஹேர் டை ரெடி பண்ணியிருக்கேங்க. இந்த ஹேர் டை வந்து பார்த்திங்க அப்படின்னா மாத கணக்கில் உங்கள் முடி வந்து நல்லா கரு கருன்னு இருக்கும். போட்ட செகண்ட்லேயே உங்கள் முடி வந்து நல்லா கரு கருன்னு மாறுங்க. இது வந்து நல்லா லைவ் ரிசல்ட்டாகவே நீங்கள் இதை செக் பண்ணி பார்க்கலாம். ரொம்பவுமே ஒரு கெமிக்கல் இல்லாத ஒரு ஹெர்பல் ஹேர் டை தான் இது. எல்லா ஹேர் டை விட இந்த ஹேர் டை வந்து உங்களுக்கு ஒரு கிட்டத்தட்ட இதை நீங்கள் தடவி ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் வரைக்கும் நீங்கள் சீயக்காய் போட்டு குளித்தா கூட கலர் வந்து நீடிக்கும். எந்த வயதினரும் இது வந்து பயன்படுத்தலாம். அந்த அளவுக்கு ஒரு எஃபெக்டான ஒரு ஹேர் டை தான் இது. செமையாக இருக்குது பாருங்கள். இது பார்த்தா கொஞ்சமாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு தெரியும். ஆனால் இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் ஒரு சொட்டு அப்படியே டச் பண்ணி விட்டிங்கன்னா இன்ஸ்டன்ட் ஹேர் டை மாதிரி செம்மையாக உங்கள் முடியில் வந்து பிடிச்சிக்கோங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு கரு கருன்னு இருக்குது அப்படின்ட்டு. சிம்பிளான ஒரு மூணு பொருளை வச்சு இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹேர் டை தான் இன்றைக்கி வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இது வரைக்கும் நம்ம ஆயிலை ப்ரிப்பேர் பண்ணாதான் இந்த ஹேர் டை வந்து இந்த மாதிரி கிடைக்கும். ஆனால் இன்றைக்கி நம்ம ஆயிலெல்லாம் சேர்க்கவே இல்லை. சேர்க்காமையே இந்த அளவுக்கு ஒரு கரு கருன்னு ஒரு கருப்பாக இருக்கிற ஒரு ஹேர் டை வந்து சிம்பிளான பொருளை வச்சு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்கள், வச்சிங்கன்னா போதும் எப்படி பிடிக்குது பார்த்தீங்களா? நிறையா பேர் கையில் பிடிக்குது, முடியில் பிடிக்குது அது அப்படிங்கிறீங்க. கண்டிப்பாக முடியில் போடுறப்ப தலையில் ஆயில் இல்லாமல் போடுங்க. அப்போ தான் வந்து தலையில் பிடிச்சிக்கும். இது தொடர்ந்து எந்த ஹேர் டைமும் ஒரு ரெண்டு மூணு ட்ரிப்பு வந்து ட்ரை பண்ணுங்கள். அப்போ தான் வெள்ளை முடி அதிகமாக இருந்துச்சுன்னா ஒவ்வொரு உடம்பை பொறுத்து தான் உங்களுக்கு வந்து முடி டக்குன்னு மாறும். அதனால் அவசரப்படாமல் தொடர்ந்து ஒரு ஒரு மாதம் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா தான் ரிசல்ட் என்ன அப்படிங்கிறது தெரியும். கண்டிப்பாக இது வந்து நல்லா உங்களுக்கு ஒரு ஈஸியான ரிசல்ட்டு தரக்கூடும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஹேர் டை இது ரெடி பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸி. வீட்டில் இருக்கிற ஒரு பொருளை வச்சு தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக வந்து இது நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா கரு கருன்னு உங்களுக்கு ஒரு ஹேர் டை வந்து இந்த பொருளை செய்ய முடியுமான்னு கேட்டால் ஒரு ஆச்சரியமான இதுதான். சரி, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு இந்த ஹேர் டை வந்து நம்ம எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்ட்டு நம்ம பார்த்துட்டு வந்துடலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி இந்த ஹேர் டைக்கு முக்கியமான பொருளே வந்து பார்த்திங்க அப்படின்னா உருளைக்கிழங்கு. இந்த உருளைக்கிழங்கை நீங்கள் குட்டி பீஸாக வந்து கட் பண்ணிக்கோங்க. தோலோடவே போட்டுக்கலாம். தோல் உரிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது.
நல்லா ஒரு கிழங்கு எடுத்திங்கன்னா போதும். ஒரு மிக்சி ஜாரில் வந்து போட்டுக்கோங்க. அடுத்ததாக ஒரு வெங்காயம் எடுத்துக்கோங்க. அதையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன பீஸாக வந்து கட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக கறிவேப்பிலை. கறிவேப்பிலை நல்லா ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கறிவேப்பிலை எந்த அளவுக்கு சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு இந்த ஹேர் டை வந்து நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். நல்லா ஃப்ரெஷ்ஷான கறிவேப்பிலையை ஈரப்பதம் நல்லா தண்ணியில் அலசிக்கோங்க. கழுவிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கிறேன். பாருங்கள், இப்போ வந்து உருளைக்கிழங்கு, வெங்காயம், அதுக்கடுத்து கறிவேப்பிலை நல்லா ரெண்டு கைப்பிடி அளவுக்கு கறிவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ இதை கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு பாருங்கள். ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. ஒரு பவுல் எடுத்துகிட்டு இந்த மாதிரி சல்லடை வச்சுட்டு இதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கு, கறிவேப்பிலை, வெங்காயம் பொடுசாக கட் பண்ணி போடுங்க. சீக்கிரம் வந்து அரைப்பட்டுரும், இல்லை அப்படின்னா அரைப்படாது. துருவி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம் உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கு நீங்கள் ரெண்டு கிழங்கு கூட சேர்க்கலாம். இது வந்து நல்ல கலர் முடியில் பிடிச்சிக்கும். மாத கணக்கில் ரெண்டு மாதம் ஆனால் கூட உங்கள் முடியில் கலர் அப்படி இருக்கும். தொடர்ந்து இது போட்டு வரையில உங்களுக்கு வெள்ளை முடியே வந்து இருக்காதுங்க, நல்லா கருப்பாகவே இருக்கும் உங்கள் முடி. சுத்தமாக வந்து பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி சாறு மட்டும் வடிகட்டி எடுத்துருங்க.
இந்த சக்கை நம்மளுக்கு தேவைப்படாது, இது எடுத்துடலாம். ஒரு சூப்பரான சாறு வந்து நம்ம எடுத்தாச்சு. உருளைக்கிழங்கு, கறிவேப்பிலை, வெங்காயம் மூணுமே நல்லா இந்த கலரில் மாறிடுச்சு பாருங்கள். இப்போ ஹேர் டை எப்படி ரெடி பண்ணலான்னு சொல்லி பார்த்துடலாம். இப்போது ஒரு இரும்பு கடாயை அடுப்பில் வச்சுக்கோங்க. கடாய் வந்து நல்லா சூடாகிட்டு இருக்குது பாருங்கள், ஈரம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து மருதாணி பவுட்ரு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வந்து ஓரளவுக்கு கலர் மாறுற வரைக்கும் லைட்டாக வந்து வறுத்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி வந்து நம்ம வறுத்து விடுறப்போ அந்த தலைவலி பிரச்சனை வந்து வராது. அதனால் இந்த மாதிரி கொஞ்சம் சூடு பண்ண போகிறோம் நம்ம. நிறையா பேர்த்துக்கு மருதாணி வந்து தலைவலி பிரச்சனை நிறையா கொடுக்கும். ஏன்னா குளிர்ச்சியான ஒரு பொருள் இல்லையா, அதனால் இதை வந்து கொஞ்சம் லைட்டாக நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். கூடவே நெல்லிக்காய் பவுட்ரு வந்து எடுத்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் வந்து மருதாணி எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு டீஸ்பூன் வந்து நெல்லிக்காய் பவுடர் எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டு பவுடரையும் ஓரளவுக்கு வறுத்திங்கன்னா போதும், ரொம்ப வந்து கருக்க வேண்டாம். ஓரளவு கலர் மாறினதுக்கப்புறம் நம்ம அந்த சாறை வந்து சேர்த்துக்கலாம். இந்த ரெண்டுமே இது குளிர்ச்சியான, ரொம்ப குளிர்ச்சியான பொருள். அதனால தான் நிறையா பேர் ஏன்க்கா வறுத்து எடுக்கிறீங்க அப்படின்னு கேட்குறீங்க. தலைவலி கண்டிப்பாக எல்லாத்துக்குமே இந்த குளிர்ச்சினால் வரும். இந்த மாதிரி வந்து பண்ணிட்டீங்க அப்படின்னா குளிர்ச்சியாக இருக்கிற பொருள் கொஞ்சம் சூடு பண்ணுறப்போ தலைவலி பிரச்சனை கொஞ்சம் குறையும். அதுக்காக தான் கண்டிப்பாக இந்த மாதிரியே ரெடி பண்ணி போடுங்க. எந்த டைமிங் கூட இது ஒத்து வரும். எல்லா தலைமுடிக்குமே இது நல்லா செட் ஆகும். அவ்வளோதாங்க. இந்த அளவு கலர் மாறினா போதும், ரொம்ப மாற வேண்டியதில்லை. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. கொஞ்சம் ப்ரௌன் கலர் ஷேடு மாதிரி வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த ஜூஸை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். பார்த்து சேர்த்துக்கோங்க, ஏன்னா சூடாக இருக்கிறப்ப ஊற்றுனீங்கன்னா முகத்தில் தெரிச்சிரும். இதை நல்லா வந்து கலந்து விட்டுருங்க, கட்டி இருக்கக்கூடாது.
இது ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டிங்கன்னா சூப்பரான ஹேர் டை வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிரும். இது நல்லா கொதிக்க விட்டுறலாம். நல்லா கலந்து விட்டுருங்க. இது நல்லா உங்களுக்கு க்ரீமி மாதிரி வரும். ஏன்னா நம்ம அந்த உருளைக்கிழங்கு சாறு சேர்த்துருக்கோம் இல்லையா, நல்ல ஒரு க்ரீமி மாதிரி பேஸ்ட்டாக கிடைக்கும். இதை அப்ளை பண்ணி ஒரு மணி நேரம் நீங்கள் ஊற வச்சு க நார்மல் தண்ணியில் வாஷ் பண்ணுறப்போ முடி டோட்டலாக வந்து கருப்பாயிரும். நல்லா ஒரு ரெண்டு மாதம் ஆனாலும் உங்கள் முடி வந்து நல்லா கரு கரு கருன்னு இருக்கும். முடி வந்து உதிர்வுது, முடியே வந்து வரவே மாட்டேங்குது, வளர மாட்டேங்குது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த ஹேர் டை வந்து போட்டிங்கன்னா முடியும் கருப்பாக இருக்கும், முடியும் நல்லா வந்து வளர்ந்து வரும். பாருங்கள் எப்படி நல்லா பேஸ்ட் மாதிரி வருதுன்ட்டு. நல்லா சுண்டி வரணுங்க இந்த மாதிரி. பாருங்கள் எப்படி இது சுண்ட சுண்ட என்ன ஆகும்னா அந்த உருளைக்கிழங்கோட அந்த இது வந்து ஜெல்லு மாதிரி நல்லா க்ரீமி மாதிரி மாறி ஒரு வழுவழுப்பு தன்மைக்கு கொண்டு வந்து விட்டுரும். அப்போ வந்து நம்ம அப்ளை பண்ணுறதுக்கும் நல்லா ஈஸியாக இருக்கும். இது வந்து எனக்கு ரெடி ஆகிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும் இந்த திக்காக ஆகிறதுக்கு. ஃபுல் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. வேறு எந்த பொருளும் நீங்கள் இதில் சேர்க்க வேண்டியதில்லை. இந்த மூணு பொருள் அந்த அளவுக்கு உங்களுக்கு அருமையாக ஆக்கும் முடிய. பாருங்கள் நல்லா எப்படி ரெடி ஆகிட்டே வருது பாருங்கள். நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி ரெடி ஆகிட்டு வருது. நல்லா கொதிக்க வச்சுருங்க. இப்போ பாருங்கள் நல்லா கெட்டியாயிருச்சு. தலைக்கு அப்ளை பண்ணுற பதத்துக்கு இது வந்து ரெடி ஆயிருச்சு நம்மளுக்கு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது கீழே இறக்கி வச்சிடலாம். இப்போ பாருங்கள் நம்ம இறக்கி வச்சாச்சு. சூப்பராக ஒரு க்ரீமி மாதிரி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க. இதை நல்லா நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் ஆற விட்டுருங்க. கொஞ்சம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதை மூடி போட்டு மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு காலையில் நீங்கள் எடுத்து பார்க்குறப்போ அப்படியே கரு கரு கருன்னு இது பேஸ்ட் மாதிரி அப்படியே நீங்கள் தொட்டிங்கன்னா இந்த நம்ம இன்ஸ்டன்ட் ஹேர் டையில் எப்படி ரெடி பண்ணுறோம் அந்த மாதிரி இது ரெடியாக இருக்கும். தலையில் அப்ளை பண்ணுறதுக்கும் நல்ல ஒரு சூப்பராக இருக்கும். நீங்கள் அப்ளை பண்ணி ஒரு மணி நேரத்தை குளித்ததுக்கப்புறம் பாருங்கள், இது வந்து அந்த அளவுக்கு வந்து நல்லா தலையில் பிடிச்சிக்கும். இதை நல்லா ஆற வச்சுட்டு டைட்டாக ஒரு காற்று போகாத மாதிரி இந்த மாதிரி வந்து மூடி போட்டு இப்படி மூடி வச்சுருங்க. காலையில் வந்து நம்ம எப்படி இருக்குது அப்படின்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து ஓவர் நைட்டு மூடி வச்சோம் இல்லையா, இப்போ எப்படி கலர் ஆகிருக்கு அப்படின்னு மட்டும் பார்க்கலாம். ரொம்ப சூப்பராக கலர் மாறி இருக்குது பாருங்கள். இது கலர் மட்டும் இல்லைங்க, இது லைட்டாக நீங்கள் தொட்டு வச்சாலே போதும், ரொம்பவுமே நல்லா கலர் நல்லா ஒரு மாதம் வரைக்கும் செம்மையாக நம்மளுக்கு நிற்கிங்க பாருங்கள். எப்போவுமே உருளைக்கிழங்கு வந்து உங்களுக்கு ஃபேஸுக்கும் சரி முடிக்கும் சரி செமையான ஒரு ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு பொருள் தான். இங்கே பாருங்கள், தண்ணி மாதிரி தான் இருக்குது, ஆனாலும் கலர் வந்து எந்த அளவுக்கு வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னு பாருங்கள்.
போட்ட செகண்டில் உங்கள் முடியல லைட்டாக தொட்டு வச்சிங்கனாவே நல்லா வந்து கலர் மாறிடும். அந்தளவுக்கு ஒரு எஃபெக்டான ஒரு ஹேர் டை தான் இது. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் ஹேர் டை வந்து மாற்றவே மாட்டீங்க. அந்தளவுக்கு ரிசல்ட்டு கொடுக்கக்கூடிய ஒரு ஈஸியான ஹேர் டை தான் இது. இப்போ இதை எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம்.